முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணத்தை எப்படி சார்?
முதலமைச்சர் ஏற்கனவே ஸ்பெயின் போயிட்டு வந்தார், ஏற்கனவே துபாய் போயிட்டு வந்தார். அதனுடைய இன்கம், அதனுடைய முதலீடு என்னன்றதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் அங்கே சைன் பண்ணுறதா சொல்கிற நிறுவனங்கள்லாம் ஏற்கனவே இந்தியாவில் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு கண் துடைப்புக்கான ஒரு பயணமாக தான் நான் பார்க்குறேன். இதனால் தமிழகத்திற்கு ஒரு பெரிய முதலீடு எதுவும் வரப்போகிறது இல்லைன்றது தான் அவருடைய பிரயாணம் காட்டுது.
சார், அந்த மகாவிஷ்ணு பிரச்சனை வந்து இவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்காங்க சார், அதை பற்றி உங்களுக்கு
தமிழகத்தில் ஆன்மீகம் பேசினா அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற திமுக அரசாங்கனுடைய தவறான செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் என்ன பேசினார் என்னன்றதெல்லாம் நான் உள்ளே போக விரும்பலை. ஆனால் ஒரு நபர் தான் பேசினார் என்ற ஒரே காரணத்திற்காக கைது செய்யப்படுவது என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் இங்கே பார்க்குறீங்க, இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி, மக்கள் வந்து கிராமம் கிராமம் ஊர் ஊராக விநாயகரை வச்சு வழிபடுறாங்க. அதே போல் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தா லட்சக்கணக்கான மக்கள் கிரிவலம் போகிறாங்க. தமிழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பூமி, ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஆண்ட பூமி. இந்த பூமி எப்பயுமே ஆன்மீகத்தின் பக்கம்தான் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு போலி திராவிடத்திற்கெல்லாம் இடமில்லை என்பது தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஐயா, அதே போல் அந்த
சார்? அப்புறம் சார், நம்ம annamalai சார் வந்து இப்போ நம்ம லண்டன் இது போயிருக்காரு. அது அது பொலிட்டிக்கல்ஸ் பற்றி படிக்கிறேன்னு போயிருக்காரு சார். இப்போ நம்ம அந்த பாலிட்டிக்ஸுக்கும் நம்ம பாலிட்டிக்ஸுக்கும் ஒத்து வருமா சார்?
ஏங்க, பாலிடிக்ஸ்ன்றது எல்லாமே ஒரே தான், politics தான். எங்களோட தலைவர் அவர்கள் ஒரு ஃபெலோஷிப்புக்காக போயிருக்கிறார்கள். அது ஃபெலோஷிப் வந்து சர்வதேச அளவில் இருக்கிற ப பாலிடிக்ஸை பற்றின ஃபெலோஷிப். அதுபோல் இந்தியாவில் அல்லது உலக அரசியல் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானதான இருக்கணும். ஜனநாயக நாடுகள், ஜனநாயகத்தில் உண்மையாலுமே india மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. அதனால் அந்த politics என்பது சர்வதேச politics, இன்டர்நேஷ்னல் politics அல்லது நம்மளுடைய india politics, ஏன் நம்மளுடைய ஊட்டிக்குன்னு தனியாக கூட politics இருக்குது.
அதே போல் இந்திய திணிக்கிறதுல மட்டும் பாஜக கவனம் செலுத்துன்னு சொல்லி சசிகாந்த் சொல்லியிருக்காரு. congress நாடாளுமன்ற.
ஏங்க, பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்துலையுமே ஹிந்தி திணிக்கிறதில்லை. ரொம்ப தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். அதாவது புதிய கல்விக் கொள்கை என்ன வலியுறுத்துகுதுன்னா, புதிய கொள்கை கல்வி கல்விக் கொள்கை ஆரம்ப கல்வியை தாய்மொழியில் கொண்டு வரணும்னு சொல்கிறோம். நம்ம தாய்மொழி tamil மொழியில் ஆரம்ப கல்வி முழுமையாக இருக்கணுன்றோம். இதை ஸ்டாலின் இருக்கிறாரா? நேற்றைக்கு தரு திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க.
நாங்கள் புதிய கல்விக் கொள்கை இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திற்கு, இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்திற்காக அது அப்கிரேட் பண்ணப்பட்ட ஒரு புதிய கல்விக் கொள்கை. இந்த கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தான் நாம் சொல்கிறோம். நாங்கள் ஏதோ ஹிந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு நாம் சொல்லவில்லை. நாம் சொல்லுவது தாய்மொழி தமிழை நீங்கள் கற்பிங்க. ஆரம்ப கல்வியில் எல்லாருக்கும் கற்பிங்க. tamil தான் நம்மளுடைய தாய்மொழி. அதே போல் தெலுங்கு ஆந்திராவில் இருக்கிறவங்க தெலுங்கு கற்றுக் கொடுக்கட்டும், கன கேரளாவில் இருக்கிறவங்க கன்னடம் மலையாளம் கற்றுக் கொடுக்கட்டும், கர்நாடகாவில் இருக்கிறவங்க க கன்னடம் கற்றுக் கொடுக்கட்டும். இது நாம் தாய்மொழியில் tamil மொழியில் கல்வி கற்கணுன்றதான் நம்மளுடைய புதிய தேசிய கல்வி கொள் சொல்லுது. ஆனால் இப்போது ஸ்டாலின் அவர்கள் தமிழுக்கு எதிராக tamil மொழியிலேயே கல்வி வேண்டாம், அப்போ புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் அப்படின்ற சொல்லுகிற செயல்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பிஎம் ஸ்ரீயில் அதாவது அந்த கல்வி திட்டத்தில் கல்வி நிலையங்கள் கொண்டு வரதில் கையெழுத்து போட்டாங்க. திடீர்னு இப்போ பேக் அடிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கையை நாம் அடாப்ட் செய்வது நம்மளுடைய சந்ததிகளுக்கு தாய்மொழி வழியாக அவர்கள் கற்றுக்கொண்டு இன்னும் அவர்களை அதிகமாக ஊக்குவிப்பதற்கு, அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு தாய்மொழி சிறந்ததாக இருக்கும். அதனால தான் இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழி கொள்கை தான் நாம் வலியுறுத்துகின்ற கொள்கையாக இருக்கிறது.
சார், அதுக்கான நிதி இன்னும் வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார் மத்திய அரசுலேருந்து.
கையெழுத்து போட்டால் தானேங்க வரணும். இவங்க கையெழுத்து போடுறதில்ல, கொடுக்குற பணத்துக்கு கணக்கு கொடுக்கறதில்ல, எதுவுமே கொடுக்கறதில்ல. காசு காசுன்னா அவங்க சொல்கிற அந்த கண்டிஷன்ஸ் அதை ஏற்றுக்கிட்டால் உடனடியாக அவங்க கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்க போகுது. நீலகிரியை பொறுத்தளவுக்கு நாம் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையாக இருக்கிறது. நீலகிரியில் விவசாயம், அதாவது குறிப்பாக தேயிலை விவசாயிகளுக்கு அவர்கள் விலை நிர்ணயம் என்பது அனைத்து தரப்பு மக்களினுடைய ஒரு நீண்டகால கோரிக்கையாக இருக்கிறது. இதில் இரண்டு தரப்புமே, அதாவது மேனுஃபேக்சரர் அண்ட் விவசாயிகள், இரண்டு தரப்புக்குமே ஒத்து போகிற மாதிரி, இரண்டு தரப்புமே அவர்களுக்கான ஒரு சரியான விலை வர்ற மாதிரி ஒரு கூட்டத்தை இங்கிருந்து ஒரு டெலிகேஷன் போய் நாம் அந்த காமர்ஸ் துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய திரு பியூஷ் கோயல்ஜி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அவர்களிடத்தில் சொல்லி இதற்கான ஒரு நிலையை, விலையை நிர்ணயிப்பது நம்மளுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அது அடுத்து இங்கே அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதிகமாக நாம் கவனம் கொடுக்க இருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து நாம் இங்கே அடிப்படை கட்டமைப்பு, அதே போல் இங்கே தொழில் நிறுவனங்கள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாம் எடுப்போம்.